Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வேண்டிய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பீஜ மந்திரம். அந்த மந்திரம் உங்களுக்கு என்னெல்லாம் பலன் கொடுக்கும் அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும். தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு செயல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 1008 தடைகள் வருது இல்லைங்களா? அந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நோய்கள் விலகும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? பண தடைகள் விலகும், எதிரிகள் தானாகவே விலகுவாங்க, பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க, நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிப்போம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கலக்கங்கள் குழப்பங்கள் எல்லாமே விடுபட ஆரம்பிக்கும். இது எல்லாமே நீங்கள் ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். ஒரு வரி மந்திரம் தான் அது, சரிங்களா? யாருடைய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய மந்திரம். ஆஞ்சநேயருடைய அவதாரம் எல்லாருக்குமே தெரியும், சிவனின் அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ஆஞ்சநேயரை பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ராமரை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும், பெருமாளை வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும், சிவபெருமானை வழிபட்ட பலனும் உங்களுக்கு கிடைக்கும், சேர்த்தே கிடைக்கும். ஒரு சேர எல்லாருடைய அருளாசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் என்னையிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சனிக்கிழமையில ஆரம்பிக்கலாம் இல்லையா? அனுமன் ஜெயந்தி வருது இந்த மாதம் 19ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம், சரிங்களா? நீங்கள் ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்லேயோ இல்லை நீங்கள் கோயிலில் செய்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் கோயிலில் போய் செய்கிறீங்க, ஆஞ்சநேயர் கோயிலில் பெருமாள் கோயிலில் நீங்கள் போய் செய்கிறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு ஆஞ்சநேயருக்கு ஒரு சின்னதாக வெத்தலை மாலை வாங்கி போட்டுருங்க. வாங்கி போட்டுட்டு 2 நெய் தீபம் போட்டுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் எந்த ஒரு பிரார்த்தனையும் வைக்க வேணாம், நீங்கள் எந்த ஒரு கோரிக்கையுமே வைக்க வேணாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஆஞ்சநேய மந்திரம் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும், சரிங்களா? இந்த ஒரு வரி இந்த பீஜ மந்திரம் அப்படிங்கிறது அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அது. நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை அங்கே உட்காந்து சொல்லுங்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஒரே ஒரு வரி மந்திரம் தான் அது, சரிங்களா? என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்துடலாங்களா? ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமக. இதாங்க. இல்லை எங்களால் வீட்டில் இருந்து தான் சொல்ல முடியும் அப்படின்னா வீட்டில் குளிச்சுட்டு 2 நெய் தீபம் ஆஞ்சநேயரை நினச்சி நீங்கள் போட்டுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இதை நீங்கள் ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ ஆரம்பிக்க தான் போகிறீங்க. ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுன்னு ரெகுலராக சொல்லிகிட்டே வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய, இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளார ஒரு சக்தி அப்படிங்கிறது தானாக பிறக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஆஞ்சநேயர் வழிபடுற அத்தனை பேருக்குமே உயிர் சக்தி அப்படிங்கிறது, அந்த பிராணா இது அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தன்னால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களால் எல்லா வேலைகளையுமே செய்ய முடியும் அப்படின்னு நினைக்க முடியும். உங்கள் ஏஜோ உங்கள் பணமோ உங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து தடைக்கல்லாக இருக்காது. அவ்வளவையுமே முறியடித்து நீங்கள் நினைக்கிறத, நீங்கள் ஆசைப்படுறத கண்டிப்பாக நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். நம்பிக்கை மட்டும்தான் வேணும். நீங்கள் அதுக்கப்புறம் முழு மூச்சோட இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்கள் வீடே சந்தோஷமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.